முன்பொரு காலத்துல காஞ்சி நகரத்தில புவனபதி என்ற அந்தணர் என்பவர் திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். காசி யாத்திரை செல்ல திட்டமிட்ட புவனபதி காசிக்கு சென்று அங்கேயே சில காலம் தங்கியிருந்தார். அப்போது அங்கிருந்த சத்திய ஞானி என்பவரின் அறிமுகம் ஏற்பட்டது. அவரின் வீட்டுக்கு விருந்துக்குச் சென்ற புவனபதி சத்திய ஞானியின் மகளான நவக்கியானியைக் கண்டு ஆசைப்பட்டு தனக்கு திருமணமானதை மறைத்து அவளை திருமணம் செய்து கொண்டார். கொஞ்ச காலம் கழித்த பிறகு தன் ஊரான காஞ்சிக்கு புறப்பட்டார் புவனபதி. நவக்கியானி தானும் உடன் வருவதாக அடம்பிடித்ததால் வேறு வழியில்லாமல் அவளையும் உடன் அழைத்துச் செல்ல ஒப்புக்கொண்டார். இவர்களுடன் நவக்கியானியின் அண்ணன் சிவக்கியானியும் புறப்பட்டார். சொந்த ஊரை நெருங்கும் போது இவர்களை என்ன செய்வது என்று புவனபதி யோசித்தார். ஒரு நாள் மாலையில் திருவாலங்காட்டை அடைந்து அவர்கள் அங்கேயே இரவை கழிக்க முடிவு செய்தனர். அங்கே தங்கியிருந்த போது குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வருமாறு கூறி மைத்துனனை அனுப்பிவிட்டு இரண்டாவது மனைவியின் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு ஊருக்கு புறப்பட்டு விட்டார் புவனபதி. தண்ணீருடன் வந்த அண்ணன் தங்கை இறந்து கிடப்பதை பார்த்து துடித்து தானும் அருகில் இருந்த புளிய மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர்கள் இருவரும் நீலன் நீலி என்ற பேய்களாக அந்த ஆலங்காட்டில் சுற்றித் திரிந்தனர். நீண்ட காலம் கழித்து அடுத்த பிறவியில் புவனபதி வணிக குலத்தில் தரிசனன் என்ற பெயரில் பிறந்தார். குழந்தை பிறந்த பிறகு அதன் சாதகத்தை கணித்த சோதிடர்கள் இவனை பழிவாங்க வடக்கில் ஒரு பேய் காத்துக் கொண்டிருக்கிறது, எனவே வடக்கில் செல்வதை தவிர்க்கவும் என்று அறிவுரை கூறினர். மேலும் அந்த பேயிடமிருந்து தப்பிக்க மந்திரித்த கத்தி ஒன்றை கொடுத்தனர். தரிசனன் வளர்ந்த பிறகு காஞ்சிபுரத்தில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். தரிசனனின் தந்தை இறப்பதற்கு முன் அவருக்கு இருக்கும் ஆபத்தை பற்றி கூறி மந்திர கத்தியை உடன் வைத்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டு இறந்து போனார். காஞ்சியில் இருந்த தரிசனன் பழையனூர் சென்று வணிகம் செய்ய எண்ணம் கொண்டார். பழையனூருக்கு புறப்பட்ட தரிசனின் வழியில் திருவாலங்காட்டை அடைந்தார். அவருக்காக காத்திருந்த நீலி அவரை பார்த்தது. ஆனால் தரிசனனிடம் மந்திரக்கத்தி இருந்ததால் அவரை நீலியால் நெருங்க முடியவில்லை. இதனால் ஒரு தந்திரம் செய்த நீலி தரிசனனின் மனைவியைப் போல் உருமாறி ஒரு கள்ளிக்கட்டையை எடுத்து குழந்தையாக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டு தலைவிரி கோலமாக திருவாலங்காடு ஊர் பஞ்சாயத்தை கூட்டினாள். தன் கணவர் தன்னை பிரிந்து செல்ல நினைக்கிறார். எனவே ஊர் பஞ்சாயத்தார் தன் கணவனை தன்னோடு சேர்த்து வைக்க வேண்டும் அழுது முறையிட்டாள். இவள் தன் மனைவி அல்ல என்பதை உணர்ந்த தரிசனன் அவளை மறுத்தார். தன் கணவர் ஒரு முக்கோபி, தான் பஞ்சாயத்தை கூட்டியதால் தன்னை கொன்றாலும் கொன்று விடுவார். எனவே அவர் கையில் உள்ள கத்தியை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கெஞ்சினாள். இவள் ஒரு பேய், என்னை கொல்ல வந்திருக்கிறாள் என்று தரிசனன் வாதாடினார். இவளுடன் சென்றால் என் உயிருக்குதான் ஆபத்து என்றும் கூறினார். அதற்கு பஞ்சாயத்தார், இவளுடன் இன்று ஒரு நாள் தங்குங்கள், உங்களுக்கு ஒன்றும் நேராது. காலையில் மற்ற விஷயங்களை பேசிக் கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் இந்த பஞ்சாயத்தில் அமர்ந்திருக்கும் எழுபது வேளாளர்களான நாங்கள் அப்போதே உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்று சத்தியம் செய்தனர். மேலும் அவரிடமிருந்த கத்தியையும் வாங்கிக் கொண்டனர். இதன் பிறகு நீலியுடன் ஒரே அறையில் தங்க வைக்கப்பட்ட தரிசனனை நீலி கொன்றுவிட்டாள். இதனால் எழுபது வேளாளர்களும் தங்களால் ஒரு உயிர் போய்விட்டதே என்று மிக வருந்தினர்.
தாங்கள் தரிசனனுக்கு அளித்த வாக்கின்படி சாட்சி பூதேசுவர் சிவன் கோயிலின் அருகில் தீ மூட்டி அதில் விழுந்து தங்களை மாய்த்துக் கொண்டனர். பின்னர் அங்கேயே தெய்வமாக அமர்ந்த நீலித்தாய் இன்றும் மக்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருந்து வேண்டிய வரங்களை அளித்து மக்களை காக்கின்றார்.